வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சின்ன மருமகள் சீரியலில் இன்னும் எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. தமிழ்ச்செல்விக்காகவே வானத்திலிருந்து இறங்கி வந்த தேவதை மாதிரி தலைவரோட மிஸ்ஸஸ் வந்து எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனையும் ராஜாங்கத்துக்கு கொடுக்குறாங்க. அவரும் வேற வழி இல்லாமல் எல்லாத்துக்கும் தலையாட்ட சாவித்திரி பயங்கரமாக அப்போஸ் பண்ணுறாங்க. ஆனால் தலைவரோட ஒய்ஃபை நேரடியாக வந்திருக்கும் போது எந்த கதையாவது நடக்குமா என்ன? அவங்க தமிழ்ச்செல்வியை பார்க்க அவுட் ஹவுஸ்கே வந்து எல்லாத்தையும் சொல்லிட்டு கிளம்ப தமிழ்ச்செல்வி சேதுவை பார்க்குறாங்க. சேது அவரை பார்த்துட்டு கடுப்பாகி, ஏய் சிரிக்காதடி, சிரிக்காத சொல்லிட்டேன், வேண்டாம் சிரிச்சேன்னு வையேன் அப்படின்னு கடுப்பா சொல்லிட்டு அவர் வெளியில போக தமிழ்ச்செல்வி சத்தமா விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. அடிங்க அப்படின்னு அவர் வந்து எட்டி பார்க்க அடுத்த செகண்ட் சுவிட்ச் போட்ட மாதிரி ஆஃப் ஆயிடுறாங்க. அப்பாவி மாதிரி முகத்தை வச்சுட்டு அவங்க பார்த்துட்டு இருக்க வர வர திமிர் அதிகமாகுது. கவனிச்சுக்கிறேன்னு கருவிட்டு அங்கிருந்து போறாரு சேது. மனசு விட்டு சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்காங்க தமிழ்ச்செல்வி. இங்க எல்லாமே அவளுக்கு சாதகமா நடக்கிற மாதிரி இருக்கு மாமா அப்படின்னு தாமரை சொல்ல பேசாம ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி இதெல்லாம் எங்களால பண்ண முடியாதுன்னு அந்த அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிருன்னு, நீங்க எல்லாரும் இறங்கி போய் அவளுக்கு சேவகம் பண்ண போறத யோசிச்சாலே எங்களுக்கு கடுப்பா இருக்குன்னு அப்படின்னு சாவித்திரி கருவிக்கிட்டு இருக்க ராஜாங்கம் பார்த்துக்கிட்டே இருக்காரு. சாவித்திரி யார்கிட்ட பேசுறோன்னு தெரிஞ்சுதான் பேசுறியா அப்படின்னு சன்னாசி கேட்க வேற வழி இல்லாம பேசாம அடங்கிக்கிறாங்க சாவித்திரி. இதெல்லாம் யாரோ ஒருத்தர் சொல்லி இருந்தா இதையெல்லாம் செய்ய முடியாதுன்னு சொல்லி தட்டி கழிச்சிருக்கலாம். ஆனா கட்சி தலைவரும் தலைவியும் இதை ஒரு கோரிக்கையா வச்சு இதை செஞ்சு கொடுங்கன்னு நம்ம கிட்ட கேக்குறப்போ என்ன காரணத்தை சொல்லி நாம தட்டி கழிக்க முடியும்? அண்ணனுக்கு தெரியாதா என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு? இங்க பாருங்க, தேவையில்லாம எதையும் பேசிட்டு இருக்காதீங்க சும்மா அப்படின்னு கையாலாகத்தனத்தை கடுப்பா சொல்றாரு சன்னாசி. கட்சி தலைவரும் சரி, கட்சி தலைவரோட குடும்பமும் சரி நமக்காக அம்புட்டு செஞ்சிருக்காங்க. அவங்க ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருக்கும்போது கட்சிக்காக நாம இதை செய்யறதுல எந்த தப்பும் கிடையாது. வீட்டுக்குள்ள நடக்கிற அரசியலை இதுல காட்டாதீங்க அப்படின்னு ராஜாங்கம் தன்னோட மறைமுகமான ஒப்புதலை சொல்லிட பயங்கர காண்டாகி பாக்குறாங்க ஈஸ்வரியும் சாவித்திரியும் தாமரையும் சித்ராவும். இது வேற அரசியல், இனிமே யாரும் இதை பத்தி எதுவும் பேச வேண்டாம். காலையில யார் வரணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க மட்டும் ரெடியா இருங்க, புரியுதா அப்படின்னு எரிச்சலோட சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாரு ராஜாங்கம். சொல்ல முடியாத கோவத்தோட நின்னுட்டு இருக்கு சதிகார கூட்டணி. ஆறுமுகம் அவருக்காக மாமனார் வச்சு கொடுத்த கடைய பூட்டுறாரு. அவருக்கு ஹெல்ப் பண்ணி அவரோட அசிஸ்டண்ட்டை பூட்டி சாவியை கொண்டு வந்து கையில கொடுக்க கடையை ஒரு கும்பிடு கும்பிட்டுட்டு இந்தாப்பா கற்பூரத்தை ஏத்திடுன்னு கொடுக்குறாரு. அவரும் கடை முன்னாடி கற்பூரத்தை வச்சு ஏத்த கும்பிட்டுட்டு இருக்காரு ஆறுமுகம். இந்தா இதை செலவுக்கு வச்சுக்கன்னு அசிஸ்டன்ட் கிட்ட கொடுத்துட்டு மீதி பணத்தை பாக்கெட்ல வச்சுக்கிட்டு வந்து வண்டி எடுக்கிறாரு. அப்போ போஸ் அங்க வர்றாரு. மாப்பிள மாப்பிள்ளன்னு கூப்பிட ஆறுமுகம் திரும்பி பாக்குறாரு. என்ன மாப்பிள எப்படி இருக்கீங்கன்னு கேட்க, போஸ் ஐயாவா, நான் நல்லா இருக்கேனுங்க ஐயா, நீங்க எப்படி இருக்கீங்கன்னு ஆறுமுகம் ரொம்ப ஆசையா கேக்குறாரு. அட நீ என்னப்பா இப்படி பேசுற, மச்சான்னு உரிமையா கூப்பிடாம ஐயா கியான்னுகிட்டுங்கிறாரு போஸ். அது இல்லைங்க ஐயா அப்படின்னு ஆறுமுகம் சொல்லிட்டு இருக்க, என் தங்கச்சியை கல்யாணம் பண்ண மாப்பிள்ளை நீங்க மச்சான்னு உரிமையா கூப்பிடுறது இல்லையா அப்படின்னு போஸ் சொல்ல, அது அப்படின்னு சங்கடமா அசடு வழிஞ்சிட்டு நிக்கிறாரு ஆறுமுகம். கேள்விப்பட்டேன் மாப்பிள்ள, நடந்ததெல்லாம் கேள்விப்பட்டேன், நான் வெளியூர்ல இருந்ததுனால கல்யாணத்துல வந்து கலந்துக்க முடியல அப்படின்னு போஸ் சொல்ல என்ன சொல்றதுன்னு தெரியாம பாத்துட்டு இருக்காரு ஆறுமுகம். அதுவரெல்லாம் நல்லா பேசிட்டு இருந்த போஸ் நடந்த எல்லாத்தையும் தாண்டி நீங்க திட்டம் போட்டபடி கண்மணி கழுத்துல தாலியை கட்டிட்டீங்கல்ல அப்படின்னு போஸ் கேட்க அதிர்ந்து போய் பாக்குறாரு ஆறுமுகம். ஐயா அப்படின்னு ஆறுமுகம் கூப்பிட, இல்ல இல்ல நீ ஆசைப்பட்ட மாதிரியே திட்டம் போட்டதால தாலி கட்டி கூட்டிட்டு போயிட்டீங்களே, நான் அதை சொன்னேன் அப்படின்னு போஸ் சொல்ல ஆறுமுகத்துக்கு ஒரு சிரிப்பு வருது. அப்படி சொல்றீங்களா அப்படின்னு அவர் சொல்ல, நீங்க எங்க தங்கச்சியை கல்யாணம் பண்ணதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம், மாப்பிள்ளைக்கு என் சார்பா ஒரு பார்ட்டி கொடுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு போஸ் சொல்ல நெகிழ்ந்து போய் பாக்குறாரு ஆறுமுகம். வாங்க அப்படி ஓரமா போய் உட்காருவோம் அப்படின்னு போஸ் சொல்ல, ஐயோ பரவாயில்லங்க ஐயா இருக்கட்டும் அப்படின்னு ஆறுமுகம் சொல்ல, அட சாப்பிடுவீங்கல்ல, பழக்கம் இருக்குல்ல அப்படின்னு போஸ் கேட்க, பழக்கம் அது ரொம்ப நாளைக்கு முன்னாடி இருந்ததுயா, அப்ப இருந்துச்சு அப்படின்னு ஆறுமுகம் சொல்ல, அப்புறம் என்ன வாங்க மாப்பிள்ளன்னு கூப்பிடுறாரு போஸ். வேண்டாங்க வீட்டுக்கு போயிடுறேங்க ஐயா அப்படின்னு ஆறுமுகம் சொல்ல, அட வாங்க மாப்பிள்ள அப்படின்னு வலுக்கட்டாயமா கையை பிடிச்சி இழுத்துட்டு போறாரு போஸ். அர்த்தராத்திரியில அனாதையா இருக்க ஒரு திண்ணையில உட்காந்து ரெண்டு பேரும் சியர்ஸ் அடிச்சுட்டு குடிக்கிறாங்க. மாப்பிள்ள நீங்க என்ன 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 மச்சானே சொல்லவே மாட்டேங்கிறீங்கிறாரு போஸ். ஆறுமுகம் கொஞ்சம் யோசிச்சு ஆ thanks மச்சாங்கிறாரு. அது ஒரு ரவுண்டு உள்ளர போனதுதான் தைரியம் வெளியே வருது இல்ல அப்படின்னு அடுத்தடுத்து போஸ் ஊத்தி கொடுக்க ஆறுமுகம் குடிச்சிட்டு இருக்காரு. சைட் டிஷையும் ரெண்டு பேரும் சமமா பங்கு போட்டுட்டு இருக்க, மாப்பிள்ள அப்புறம் நான் இங்க இருக்கேன்றது வீட்டுல யாருக்கும் தெரியாது, அவங்கள பொறுத்தவரையில நான் ஏதோ வெளியூர்ல இருக்கேன்னு நினைச்சிட்டு இருக்காங்க, அதனால நீ எங்க என் கூட சரக்கு சாப்பிட்டது வீட்டுல யார்கிட்டையும் சொல்லிடாதீங்க மாப்பிள்ளைங்கிறாரு போஸ். என் கூட சரக்கு சாப்பிட்டேன்னு சொல்லாதீங்க, ஃப்ரெண்ட்ஸ் கூட சாப்பிட்டேன்னு சொல்லுங்க, நான் இதை வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன் மாப்பிள்ளைங்கிறாரு போஸ். என்ன மச்சான் நீங்க எனக்காக வேண்டி ஃபாரின் சரக்கெல்லாம் வாங்கி கொடுத்து கவனிச்சுக்கிறீங்க, நானும் உங்க பேரெல்லாம் வெளியே சொல்ல மாட்டேன், நான் பாத்துக்கிறேன் மச்சான் அப்படின்னு மொத்த பல்லையும் காட்டி ஆறுமுகம் சிரிக்க, பாத்துக்குவடா பாத்துக்குவ, யார் யாரை பாக்குறதுன்னு பாக்கலாம் அப்படின்னு போஸ் பாத்துக்கிட்டு இருக்க இன்னொரு ரவுண்டு ஊத்தி கொடுங்கன்னு கேக்குறாரு ஆறுமுகம். அப்படி கேளுங்க அப்படின்னு ஆறுமுகத்துக்கு ஊத்தி கொடுத்து வஞ்சனையா பாத்துக்கிட்டு இருக்காரு போஸ். சரக்கு உள்ளர போனவன சாத்தான் வேலையை ஆரம்பிக்குது. மிக்சரை தூக்கி போட்டு பிடிச்சி சாப்பிட்டுட்டு இருக்காரு ஆறுமுகம். தமிழ்ச்செல்வி சீரியஸா உட்காந்து படிச்சுட்டு இருக்காங்க. டக்குன்னு அவங்களுக்கு நல்ல வேலை, எப்படி காலேஜ் போய் எக்ஸாம் எழுத போறோம்னு யோசிச்சுட்டு இருந்தேன், கரெக்டா கட்சி தலைவர் அம்மா வந்து என்னை கூட்டிட்டு போகணும்னு சொல்லிட்டாங்க, புண்ணியமா போகும் அப்படின்னு நினைக்கிறவங்க மறுபடியும் த போஸ்டீரியர் அப்படின்னு படிக்க ஆரம்பிக்கிறாங்க. சர்ஃபேஸ் ஆஃப் the ஃபேட்டுன்னு அவங்க படிச்சுட்டு இருக்க சேது கட்டில கொண்டு வந்து போட்டு பெட்டை விரிக்கிறாரு. அவரு அசு உசுன்னு ஊதிக்கிட்டு சட்டையை கழட்டிட்டு இருக்க, என்ன வழக்கமா வெளியில தானே படுப்பீங்க, இன்னைக்கு என்ன கட்டில உள்ள கொண்டு வந்து போட்டிருக்கீங்கன்னு தமிழ் கேக்குறாங்க. ஆ வெளியே மழை தூறிக்கிட்டு இருக்கு தெரியலையா அப்படின்னு தலையில இருக்க முடிய தட்டி காமிக்கிறாரு சேது. ஏன் விடிய விடிய நனைஞ்சுக்கிட்டே தூங்க சொல்றியா? ஆமா நான் இங்க இருக்கிறதுனால உனக்கு என்ன பிரச்சனைங்கிறாரு சேது. எனக்கு என்ன பிரச்சனை, வழக்கமா வெளியிலேயே படுப்பீங்களே, இன்னைக்கு ஏன் உள்ளர வந்தீங்கன்னு கேட்டேன், அவ்வளவுதான் அப்படின்னு தமிழ் படிக்க ஆரம்பிக்க படுக்கலான்னு யோசிச்ச சேது துண்டை உதறிட்டு அங்கிருந்து போறாரு. அடுத்த செகண்ட் லைட்டா ஆஃப் ஆயிட படிச்சுட்டு இருந்த தமிழ் அச்சோச்சோன்னு திகைச்சு போய் பாக்குறாங்க. இருட்டா இருந்தாதான் நல்லா தூக்கம் வரும்னு சொல்லி அவர் கட்டில வந்து உட்கார, ஏங்க அப்படின்னு தமிழ் கூப்பிட என்னங்கிறாரு. என்னங்க லைட் ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னு தமிழ் கேட்க, தூங்குறப்ப லைட் ஆஃப் பண்ணாம என்ன பண்ணுவாங்க அப்படின்னு அவரு சாவதானமா கேட்க, நான் படிச்சுட்டு தானே இருக்கேன் அப்படின்னு தமிழ் சொல்ல, அம்மா தாயே நான் தூங்கணும், லைட் எரிஞ்சா என்னால தூங்க முடியாது அப்படின்னு சேது சொல்ல, என்னங்க எனக்கு காலையில பரீட்சை இருக்குங்கிறாங்க தமிழ்ச்செல்வி. எனக்கு அதை பத்தியெல்லாம் எந்த கவலையும் இல்லை, இங்க பாரு நான் இப்ப தூங்கணும், என் தூக்கம் தான் எனக்கு முக்கியம், no disturb me, no disturb, I want to sleep after சூடு அப்படின்ட்டு படுக்கிறாரு. இவரோட இங்கிலீஷ்க்கு மட்டும் எந்த குறைச்சலும் இல்லை. ம் ச்சே என்ன பண்றது, படிக்கணுமேன்னு யோசிக்கிறாங்க தமிழ்ச்செல்வி. லைட் ஆஃப் பண்ணிட்டா என்னால படிக்க முடியாதுன்னு நினைச்சீங்களா அப்படிங்கிற தமிழ் வெளியேந்து வெளிச்சத்தை வச்சு ஒரு பாட்டில் விளக்கு ஏத்தி வைக்கிறாங்க. That is due to be அப்படின்னு அவங்க மறுபடியும் சத்தமா படிக்க ஆரம்பிக்க கண்ணை முழிச்சு பாக்குற சேது, ஓ மண்ணெண்ணெய் விளக்கு வெளிச்சத்துல படிக்கிறியோ, நீ எப்படி படிக்கிறேன்னு நானும் பாத்துறேன் அப்படின்னு மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே பெருசா கொரட்டை விடுறாரு. தூங்குறவங்க கொரட்டை விட்டாலே தாங்க முடியாது, இதுல தூங்காமலே கொரட்டை விடுறேன் பேர் வழின்னு உரிமையிட்டு படுத்திருக்காரு சேது. படிக்க கூடாதுன்னு தானே இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, இப்ப பாருங்க அப்படிங்கிற தமிழ் த பெல்விக் ஹேண்ட் ரீச்சர்ஸ்னு சத்தமா படிக்கிறாங்க. அவங்க கத்துற கத்த அடுத்த வீட்டுக்குள்ள அடுத்த கண்ட்ரிக்கே கேட்கும் போல இருக்கு. சேது தாங்க முடியாம காதை முடிக்கிறாரு. அதே லைன் அவங்க அஞ்சாவது தடவையா படிக்க, இவ நமக்கே ஆப்பு வைக்கிற மாதிரி இப்படி கத்தி படிக்கிறாளே, இதுக்கு நாம ஏதாவது பண்ணணும், நாம அப்படி பண்ணா வேணும்னே அவளும் ஏதோ பண்ணுவா, பேசாம நம்ம தூங்குற மாதிரியே ஆக்ட கொடுக்கலாம் அப்படின்னு சேது யோசிச்சுட்டு இருக்க தமிழ்ச்செல்வி கத்து கத்துன்னு கத்திட்டு இருக்காங்க. சேதுவாலைய ஒரு கட்டத்துல இது முடியல, எழுந்து உட்காந்து ஏன்னு கத்த திரும்பி பாக்குறாங்க. என்னன்னு கேட்க மனசுக்குள்ளேயே படிக்க வேண்டியதுதானேங்கிறாரு அவரு. எதுக்கு இப்படி சத்தம் போட்டு படிக்கிறேன்னு சேது கேட்க, சத்தம் போட்டு படிக்கல நான் மனசுல தங்காதுன்னு எங்க கணக்கு வாத்தியார் சொல்லுவாரு அப்படின்னு தமிழ் சொல்ல, யார் அந்த கணக்கு வாத்தியாரு? அப்படிலாம் கிடையாது, மனசுக்குள்ளேயே படிச்சாதான் அப்படியே மனசுக்குள்ள நிக்கும் அப்படின்னு சேது சொல்ல, இல்ல சத்தம் போட்டு நாலு பேருக்கு கேக்குற மாதிரி படிச்சாதான் மனசுல பதியும்னு என் கணக்கு வாத்தியார் எனக்கு சொல்லி கொடுத்திருக்காரு அப்படின்னு தமிழ் பதிலுக்கு கத்த, அவன் மட்டும் என் கையில கிடைச்சான்னு பொறுமுறாரு சேது. என் கணக்கு வாத்தியார் சொன்ன பேச்ச நான் என்னைக்குமே மீறினதே இல்ல, உங்களுக்கு வேணும்னா காதுல பஞ்ச வச்சுக்கிட்டு தூங்குங்க, நான் இப்படிதான் படிப்பேன், சோ these steps resolves the அப்படின்னு மறுபடியும் கத்த ஆரம்பிக்கிறாங்க தமிழ்ச்செல்வி. இங்க வந்து படுக்கிறதுக்கு மழையிலேயே நனையலாம் அப்படின்னு கட்டில தூக்கிட்டு வெளியே கிளம்பிடுறாரு சேது. ஒரு போக போக அவர் முதுகு முன்னாடியே வேணும்னே கத்துற தமிழ்ச்செல்வி, இதெல்லாம் தேவையா, நான் பாட்டுக்கு படிச்சுட்டு இருந்தேன், என்கிட்ட வந்து வம்பிழுத்தா நானும் வம்பிழுக்க தான் செய்வேன் அப்படின்னு மறுபடியும் படிக்க ஆரம்பிக்கிறாங்க. கண்மணி ஒரு புக்கை பார்த்துட்டு படிச்சுட்டு காத்துக்கிட்டே இருக்காங்க. மொபைல் எடுத்து அப்பப்ப பாக்குறாங்க. அப்படின்னு வச்சுட்டு மறுபடியும் அவங்க புக்ல கவனத்தை செலுத்த ஆறுமுகம் உள்ளர வந்து கதவை லாக் பண்றாரு. ம் அப்படின்னு அவர் அவரை ரொம்பவே ஸ்டடி பண்ணிட்டு திரும்பி கண்மணிங்கிறாரு. கண்மணி அவரையே பார்த்துட்டு இருக்க, ஏய் என்ன இன்னும் நீ தூங்கலையா, இன்னும் முழிச்சுக்கிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்டுக்கிட்டே மெதுவா கட்டில உட்கார்றாரு. கண்மணி ஒரு மாதிரி குழப்பமா அவரையே பார்த்துட்டு உட்கார்ந்துருக்க, ஓ புஸ்தகம் படிக்கிறியா, படி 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 அப்படின்னு சொல்லிக்கிட்டு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி உட்கார்ந்த முன்னாடி வர நாத்தம் தாங்க முடியல, எங்க நீ தூங்கிட்டு இருப்பியோன்னு அப்படின்னு ஆறுமுகம் பேச அந்த நாத்தம் முகத்துல அடிக்க ஒரு அடி பின்னாடி போயிடுறாங்க கண்மணி. ஆறுமுகம்னு கூப்பிட சொல்லு கண்மணிங்கிறாரு. குடிச்சிருக்கீங்களான்னு கண்மணி கேட்க, அட்டடடடடே கண்மணி பாப்பா கண்டுபிடிச்சிருச்சே, பயங்கர ஷார்ப்புடா நீ அப்படின்னு சர்டிபிகேட் கொடுத்துட்டு இருக்காரு. என்ன ஆறுமுகம், இத்தனை நாள் இல்லாம இன்னைக்கு திடீர்னு குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்திருக்கீங்க, என்ன பழக்கம் இது, யார் கூட சேர்ந்து இப்படிலாம் பண்ணுனீங்க அப்படின்னு கண்மணி கேட்க, மட்டையானாலும் மண்டைக்குள்ள பல்ப் எரியுது ஆறுமுகத்துக்கு. நீங்க என் கூட தான் சேர்ந்து சரக்கு சாப்பிட்டேன்னு என் தங்கச்சி கிட்ட சொல்லிடாதீங்க மாப்பிள்ள, கேட்டா உங்க ஃப்ரெண்ட்ஸோட சாப்பிட்டேன்னு சொல்லிடுங்க அப்படின்னு போஸ் கொடுத்த ஐடியா அவர் மைண்டுக்குள்ள வருது. அவர் அப்படியே உட்கார்ந்துருக்க, கேக்குறேன்ல சொல்லுங்கிறாங்க கண்மணி. ஒரே செகண்ட் ஒரே செகண்டுங்கிறவரு, அது ஒண்ணும் இல்ல கண்மணி, என் நண்பங்க எல்லாத்தையும் நான் பார்த்தேன். எலே ஆறுமுகம், என்னடா நீ அமைச்சருக்கே மருமகன் ஆயிட்ட, பார்ட்டி எல்லாம் இல்லையான்னு கேட்டாங்க. அதான் அவங்க கூட சேர்ந்து கொஞ்சோண்டு தான் குடிச்சேங்கிறாரு ஆறுமுகம். உங்க ஃப்ரெண்ட்ஸ் உங்க கூட வந்து இந்த மாதிரி குடிக்கணும்னு கேட்டா அதை என்கிட்ட சொல்லிட்டு செய்ய மாட்டீங்களா? நான் கூட என்னடா இவ்வளவு நேரம் ஆச்சு, ஆளை காணோமேன்னு என்னாச்சோ ஏதாச்சோன்னு பதினொன்றரை மணி ஆகுதுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனா நீங்க என்னடானா ஜாலியா ஃப்ரெண்ட்ஸோட பார்ட்டி கொண்டாடிட்டு வர்றீங்க அப்படின்னு கண்மணி கொஞ்சம் கோவப்பட, அதெல்லாம் இல்ல கண்மணி, எல்லாம் என் நண்பங்களுக்காக தான், எனக்கு பழக்கமே இல்ல கண்மணி அப்படின்னு அவரு சொல்ல ஒரு பெருமூச்சு எடுத்துக்கிட்டு கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு, சரி ஆறுமுகம், இப்ப சொல்றேன், நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, எனக்கு குடி வாசமே சுத்தமா பிடிக்காது, இன்னொரு தடவை குடிச்சிட்டு வராதீங்க, அவ்வளவுதான் சொல்லுவேன் அப்படின்னு கண்மணி சொல்ல, சரி கண்மணி மன்னிச்சிடு கண்மணி அப்படின்னு அவங்க கையை பிடிக்க வர ம் அப்படின்னு பின்னாடி போயிடுறாங்க. சரி பரவாயில்ல, ஏதோ ஃப்ரெண்ட்ஸுக்காகன்னு தான் சொல்றீங்க, அதனால விடுறேன், வந்து தூங்குங்க அப்படின்னு கண்மணி சொல்ல, ம் இல்ல கண்மணி, இனிமே எவன் வந்து சத்தியமா என்ன கூப்பிட்டாலும்னு அவரு வாக்குறுதிகளை அள்ளி தெளிக்க ஆரம்பிக்க நிறுத்துங்கன்ற மாதிரி கையை காட்டி தயவு செய்து வந்து படுத்து தூங்குறீங்களான்னு கேக்குறாங்க கண்மணி. எனக்கு அந்த ஸ்மெல்லே வாமிட் வர்ற மாதிரி இருக்கு அப்படின்னு கண்மணி சொல்ல அப்படியே முகத்தை திருப்புறாரு. அப்படியே எழுந்திருச்சு அந்த பக்கம் போங்க அப்படின்னு கண்மணி சொல்ல லைட் ஆஃப் பண்ணிட்டு வரவான்னு கேக்குறாரு ஆறுமுகம். அவரு மெல்ல எழுந்து போக கண்மணி அவரு ஒரு சங்கடத்தோடையும் கோவத்தோடையும் பார்த்துட்டு இருக்காங்க. அவரும் ஒரு தடவை திரும்பி பார்த்துட்டு வாயில ஊதி பார்த்துட்டு, ஃபாரின் சரக்கு நல்லா தானே வாசம் வரும், இதை போய் பிடிக்கலங்கிறா, பிராண்டை மாத்தணும் அப்படின்னு பிக்காலி போய் ஆறுமுகம் சொல்லிட்டு போய் லைட் ஆஃப் பண்றாரு. காலையில அமைச்சர் வீட்டு முன்னாடி ஒரே கோலாகலமா இருக்கு. வீடியோட ஒருத்தர், மைக்கோட ரெண்டு பேரு அப்படின்னு நின்னுட்டு இருக்க அந்த பொண்ணு மைக்க பிடிச்சிட்டு அண்ணா ரெடியான்னு கேக்குறாங்க. ஒரு நிமிஷமா அப்படின்னு அவரு வீடியோவை கரெக்ட் பண்ணிட்டு இருக்க இவங்க மைக்க போட்டுக்கிட்டு ஹேரெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு நிக்கிறாங்க. மறுபடியும் அந்த பொண்ணு ரெடியான்னு கேட்க ரெடிமான ஷூட்டிங் ஆரம்பிக்கிறாரு. ரோலிங் ஆக்ஷன் அப்படின்னு. ஹாய் ஹலோ மக்களே, இது நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிறது எஸ் டிவி.
இந்த நிகழ்ச்சி விஐபியோட சில நாட்கள். இந்த ப்ரோக்ராம்காக நாம் இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா, மாண்புமிகு அமைச்சர் திரு ராஜாங்கம் அவர்கள் வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். இதுதான் அவங்க வீடுன்னு வெளியே நின்று வீட்டை காமிக்கிறாங்க அந்த ஆங்கர். இன்னும் இரண்டு மூன்று நாட்கள் நாம் அமைச்சரோட தான் செலவிட போறோம். அமைச்சரா இருக்கவங்களோட வாழ்க்கை, ஃபேமிலி மெம்பர்ஸ், அவங்க எப்படி எல்லாம் பழகுறாங்க, அவங்களோட வேலையெல்லாம் எப்படி இருக்கு, இதெல்லாம் தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். முதலாவதாக நாம இப்போ சந்திக்க போறது இந்த வீட்டோட பாட்டி தூண் ஆலமரம் அமைச்சர் திரு ராஜாங்கம் அவர்களோட அம்மா திருமதி வெள்ளத்தாயி அவங்கள தான் நாம இப்போ சந்திக்க போறோம். வாங்க அப்படின்னு அந்த பொண்ணு போக பின்னாடியே வீடியோகிராஃபர் போறாரு. வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு ஓடி வர்ற அந்த பொண்ணு அவங்க கிட்ட மைக்க நீட்டி வணக்கம் வாங்குறாங்க. வணக்கம் வணக்கம் வாங்கங்கிறாங்க பாட்டியும். உங்களை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்னு அந்த பொண்ணு கேட்க, ஆ நான் தான் வெள்ளத்தாயி, அமைச்சர் ராசாங்கத்தோட அம்மா, என் மகன் அமைச்சரா இருக்கிறது எனக்கு ரொம்ப பெருமை அப்படின்னு பாட்டி சொல்ல, அம்மா இன்னைக்கு நாளைக்கெல்லாம் என்ன செய்யலான்னு ஏதாவது திட்டம் வச்சிருக்கீங்களான்னு ஆங்கர் கேட்க, ஆ இருக்கே அப்படின்னு பாட்டி சொல்ல, சொல்லுங்கம்மான்னு அந்த பொண்ணு ஆர்வமா கேக்குறாங்க. எங்க வீட்டு மருமக ஒருத்தி இருக்கா, சின்ன மருமக, அவ பேரு தமிழ்ச்செல்வி, அவ டாக்டருக்கு படிக்கிறா அப்படின்னு பாட்டி சொல்ல, ஓ அப்படிங்கிறாங்க ஆங்கர். அதுவும் சும்மா இல்ல, அவன் கல்யாணம் கட்டிட்டு வந்ததுக்கு அப்புறம் அவ படிக்க ஆசைப்படுறான்னு தெரிஞ்சு என் மகனும் பேரனும் சேதுவும் தான் சேர்ந்து படிக்க வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் பன்னெண்டாவது பரீட்சை எழுதி பாஸ் பண்ணா, மருத்துவ நுழைவு தேர்வுல நல்ல மதிப்பெண் எடுத்து பாஸ் பண்ணா அப்படின்னு பாட்டி சொல்லிட்டு இருக்க, சூப்பருங்கிறாங்க ஆங்கர். இப்ப எம்பிபிஎஸ் முதலாம் ஆண்டு படிக்கிறா. அவளுக்கு இன்னையில இருந்து இந்த காலேஜ் பரீட்சையில எல்லாம் வைப்பாங்கல்ல, அந்த பரீட்சை நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க ஆங்கர் அப்பப்போ ஒரு ரியாக்ஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த பரீட்சைக்கு நாங்க எல்லாரும் அவளை கூட்டிட்டு போலாம்னு இருக்கோம், இதுதான் எங்க பிளானுங்கிறாங்க பாட்டி. அம்மா, பொதுவா இந்த சின்ன குழந்தைங்கள தான் எல்கேஜி யூகேஜி படிக்கிற பசங்களை தான் ஸ்கூல் கூட்டிட்டு போவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். இது என்னம்மா எம்பிபிஎஸ் படிக்கிற பொண்ண காலேஜுக்கு கூட்டிட்டு போறோம்னு சொல்றீங்கன்னு ஆங்கர் கேக்குறாங்க. அதாவது நேத்து காலையில அவ லேசா வழுக்கி விழுந்து காலை உடைச்சுக்கிட்டாம்மா, அதனால டாக்டர் அவளை நடக்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு பாட்டி சொல்ல, ஓகேன்னு ஆங்கர் கேட்டுட்டு இருக்காங்க. இப்ப அவ அங்கிட்டு இங்கிட்டு அசையணும்னா கூட என் பேரன் தான் கூட இருந்து பாத்துக்கிறான். அதான் அவ வண்டியில போக முடியாது, நடக்கவும் முடியாதுங்கிறதால என் பேரன் தான் குண்டு கட்டா தூக்கிட்டு போய் எல்லாத்தையும் செய்யறான் அப்படின்னு பாட்டி சொல்ல, அந்த பொண்ணு ரொம்பவே வெக்கமா திரும்பி சிரிக்க வீடியோகிராஃபர் கவனமா வீடியோ எடுத்துட்டு இருக்காரு. இது எல்லாத்தையும் தாண்டி இம்புட்டு சிரமத்திலையும் அவ படிக்கிறாங்கிறதால என் மகன் ராசாங்கம் அவளுக்கு துணையா இருக்கணும்னுட்டு முடிவெடுத்திருக்கிறான். அதான் நாங்க எல்லாரும் சேர்ந்து கூட்டிட்டு போறோம், போலாம்னு இருக்கோங்கிறாங்க பாட்டி. ரொம்ப சந்தோஷமா, இன்னைக்கு யாரெல்லாம் உங்க சின்ன மருமகளை தேர்வுக்கு கூட்டிட்டு போக போறீங்க அப்படின்னு அந்த பொண்ணு கேட்க, இதோ எல்லாரையும் கூப்பிடுறேன் அப்படிங்கிற பாட்டி உள்ளர திரும்பி, ராசாங்கம், சன்னாசி, மோகனா சேதுன்னு கூப்பிட உள்ளர ஊர்ந்து ஆ வரோன்னு ஒரு ஒரு சவுண்டு கேக்குது. அடியே மலரு எல்லாரும் வாங்கன்னு பாட்டி கூப்பிடுறாங்க. உடனே அந்த பொண்ணு கேமராவுக்கு முன்னாடி திரும்பி, அமைச்சர் ராஜாங்க ஐயாவோட வீட்டு முன்னாடி தான் நம்ம எல்லாரும் நின்னுட்டு இருக்கோம். இப்போ அமைச்சர் அவர்கள் நம்ம நிகழ்ச்சியில கலந்துக்கிறதுக்காக வீட்டுல இருந்து வந்துட்டு இருக்காங்க. அந்த காட்சியை தான் நம்ம இப்ப பாத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உள்பக்கம் திரும்ப சேது மோகனா மலர்னு வர்றாங்க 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 வர ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னு அந்த பொண்ணு ஆர்வமா சொல்லிட்டு இருக்க, வாங்க வாங்கன்னு கூப்பிட்டுட்டு இருக்காங்க பாட்டி. இவங்க எல்லாரும் ஆளாளுக்கு மாத்தி மாத்தி வணக்கம் சொல்லிட்டு இருக்க, ராசாங்க எங்கன்னு கேக்குறாங்க பாட்டி. வர்றாரத்தன்னு சொல்ல சன்னாசி முன்னாடி வர பின்னாடி வர்றாரு ராசாங்கம். ஐயா வணக்கம்னு இந்த பொண்ணு சொல்ல அவரும் வணக்கம் சொல்றாரு. ஒரு பிளாஸ்டிக் புன்னகையோட அவரு நின்னுட்டு இருக்க எல்லாரும் ஈன்னு சிரிச்சிட்டு நிக்கிறாங்க. சேது மட்டும் என்னடாங்கிற மாதிரி சிடுசிடுன்னு பாத்துட்டு நிக்க, உங்க எல்லாருக்கும் தெரியும் இவர் தான் என் மகன் ராசாங்கம், அப்புறம் இது என் இளைய மகன் சன்னாசி அப்படின்னு பாட்டி இன்ட்ரடியூஸ் பண்ண அந்த பொண்ணு ஒரு ஒருத்தருக்கா வணக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. இது என் மூத்த மருமக மோகனா, இது மலரு, இது என் மக சாவித்திரி, பேத்தி தாமரை, இது என் ரெண்டாவது மருமக ஈஸ்வரி, இது சித்ரா, இது என் மூத்த பேரன் நடேசங்கிறவங்க. அடுத்தது சேதுவோட கையை பிடிச்சிக்கிட்டு, இவன் தான் என் இளைய பேரன் சேது, இவன் தான் தமிழ்ச்செல்வியோட புருஷன், இவன் தான் இன்னைக்கு தமிழ்ச்செல்வி எங்க போனாலும் தூக்கிட்டு போகணும்னு சொல்ல, அதுவரையில சாதாரணமா ஈன்னு போஸ் கொடுத்துட்டு நின்று இருந்த சேது அதிர்ந்து போய் பாக்குறாரு பாட்டிய. என்ன அப்பத்தா இதுன்ற மாதிரி அவர் பார்க்க, ஆமாண்டா ராசா அப்படின்ற மாதிரி பாக்குறாங்க. சேது முறைக்க அப்படியே நைஸா திரும்பிக்கிறாங்க. சேது பாட்டிய கொலை வெறியோட பாத்துட்டு இருக்காரு. குடும்பத்தோட எல்லாரும் கோலாகலமா கும்மி அடிக்க மெடிக்கல் காலேஜ் கிளம்பிட்டு இருக்க ஆங்கர் அதை சீரியஸா வர்ணனை பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.